இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்மளுக்கு வர்ற கனவுகளுக்கு என்ன அர்த்தம், நம்ம கனவுல தெய்வங்கள் வந்தா என்ன பலன், நம்மளுடைய முன்னோர்கள் இல்லைனா இறந்தவர்கள் வந்தா என்ன பலன், எந்த கனவு வந்தா நல்லது, எந்த கனவு வந்தா கெட்டது, அதுலயும் நம்ம வெளியே சொல்லக்கூடாத கனவுகள் என்ன அப்படிங்கிற பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த ஒரே பதிவுல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பதிவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஏதாச்சும் வித்தியாசமான கனவு வந்திருக்கா, அதற்கான பலனையும் என்கிட்ட கேளுங்க, நான் கமெண்ட்ல சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கனவுகள் அப்படிங்கிறது நம்ம தூங்கிய பிறகு காணும் காட்சிகள். பழங்காலம் தொட்டே கனவுகளின் மர்மங்கள் குறித்த பல உண்மைகளும் ஆதாரங்களும் நமக்கு கிடைச்சிருக்கு. பண்டைய காலத்து முனிவர்கள் அப்புறம் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் கனவுகளை வெறும் கற்பனையாகவோ இல்லைனா மாயையாகவோ கருதல. அவர்களின் கூற்றுப்படி கனவுகளில் நமது வாழ்க்கையுடன் தொடர்புடைய பல ஆழமான ரகசியங்கள் மறைந்துள்ளன. நம்ம வாழ்க்கையில நடக்க போற நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும் அத கனவுகள்ல கூட தெரியலாம். நமது முன்னோர்களும் முனிவர்களும் ஆன்மீக சக்தியால் கண்டறிந்த கனவுகளின் ரகசியங்கள் வியக்க வைப்பவை. பண்டைய ஸ்வப்ன சாஸ்திரத்தில் கனவுகள் குறித்து கூறப்பட்டுள்ள ரகசியங்கள் ஆதாரங்களுடன் உள்ளன. மேலும் அவை யதார்த்தத்துடன் ஆழமான தொடர்பை கொண்டுள்ளன. இந்த கலியுகத்துல தெய்வங்கள் நம்மகிட்ட நேரடியாலாம் வந்து பேச மாட்டாங்க. அதற்கு பதிலாதான் இந்த கனவுகள் வர்றது. நாம் காணும் கனவுகளில் என்ன காண்கிறோமோ அதற்கும் நமது எதிர்காலத்திற்கும் ஏதோ ஒரு தொடர்பு நிச்சயம் இருக்கும். இந்த அறிகுறிகள் கனவு கண்ட நபருக்கு மட்டுமே ஆனவை. அவர் அந்த கனவுகளை கவனமாக ஆராய்ந்தால் அவற்றின் பொருளை புரிந்து கொள்ள முடியும். கடவுளை அதிகம் வழிபடுபவர்களுக்கு அல்லது இந்த பிரபஞ்சத்தின் சக்தியை உணர்ந்தவர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையில் ஏதேனும் தவறு நடக்கப் போகிறது என்றால் அல்லது அவர்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதாக இருந்தாலும் அவர்களுக்கு கனவுகள் மூலம் அந்த தகவல்களை தருகின்றன. இந்து மதத்தில் ஒரு பழங்கால நூல் உள்ளது. அதன் பெயர் அக்னி புராணம். அக்னி புராணத்தில் அக்னி தேவன் மகரிஷி வசிஷ்டருக்கு கனவுகளின் மர்மங்கள் குறித்து அளித்த அறிவு மிகவும் முக்கியமானது. அக்னி புராணத்தின்படி ஒரு நபருக்கு இந்த எட்டு வகையான கனவுகள் தோன்றினால் அவர்கள் இந்த கனவுகளை ஒருபோதும் மற்றவர்களிடம் சொல்லவே கூடாது. ஏனெனில் இந்த அறிகுறிகள் கனவில் இவற்றை பார்க்கும் நபருக்கு மட்டுமே உரியவை. அந்த நபர் தவறுதலாக கூட இந்த கனவுகளை பற்றி மற்றவர்களிடம் சொன்னால் அந்த கனவிலிருந்து அவருக்கு கிடைக்கவிருக்கும் பலனும் இல்லாமல் போய்விடுமாம். அல்லது அதற்கு மாறாக அதன் அசுப பலன் அவரது வாழ்க்கையில் விழக்கூடும். அக்னி புராணத்தின்படி இரவின் முதல் பிரகரத்தில் சாமத்தில் காணப்பட்ட கனவுகள் ஒரு வருடத்தில் பலன் தரும். இரண்டாவது பிரகரத்தில் கண்ட கனவுகள் ஆறு மாதங்களில் பலன் தரும். மூன்றாவது பிரகரத்தில் கண்ட கனவுகள் மூன்று மாதங்களில் மற்றும் நான்காவது பிரகரத்தில் கண்ட கனவுகள் பதினைந்து நாட்களில் பலன் தரும். இந்த கனவுகள் செல்வம் மற்றும் சொத்துக்களை வழங்குபவையாக இருக்கலாம், இல்லனா மரணத்துடன் கூட தொடர்புடையவையாகவும் இருக்கலாம். ஏதேனும் ஒரு நல்லது அல்லது கெட்ட நிகழ்வின் சைகையாகவும் இருக்கலாம். அதனால் அவற்றை ஒருபோதும் நீங்க புறக்கணிக்க கூடாது. இப்போ நாம மற்றவர்களிடம் சொல்லவே கூடாத கனவுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா?
முதலாவது கனவு, கனவில் மரணத்தை காண்பது. அதாவது நீங்கள் பலமுறை இது போன்ற ஒரு கனவை கண்டிருப்பீர்கள் அல்லது உங்கள் நெருங்கிய ஒருவரின் மரணத்தை கூட கண்டிருப்பீர்கள். இந்த மாதிரி கனவு வந்தாலே நம்ம பயந்து திடீர்னு எந்திரிச்சு ஏன் இப்படிலாம் நம்மளுக்கு கனவு வந்துச்சு அப்படின்னு கூட நம்ம நினைப்போம். அன்னைக்கு நாள் முழுவதும் நம்ம மனசுல அமைதியே இருக்காது, ஒரு விரக்தியா இருக்கும். ஆனா நீங்க இதை பத்தி பயப்பட தேவையில்லை. ஏன்னா சாஸ்திரங்கள் படி கனவுல மரணத்தை காண்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல அறிகுறியா. அதாவது நீங்கள் யாருடைய மரணத்தை காண்கிறீர்களோ அவரது ஆயுள் நீண்டிருக்கும். அந்த நபருடன் தொடர்புடைய உங்கள் மனதில் உள்ள அனைத்து சந்தேகங்களும் மனக்கசப்புகளும் நீங்கி விடுமாம். அந்த நபரின் முக்கியத்துவம் உங்கள் வாழ்க்கையில் அதிகரிக்கும். மேலும் அந்த நபரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஆனால் நீங்கள் யாருடைய மரணத்தை கண்டீர்களோ அவரிடம் இந்த கனவை பற்றி ஒருபோதும் சொல்லக்கூடாது. இரண்டாவது கனவு, கனவில் லக்ஷ்மி தேவியின் பாத சுவடுகளை காண்பது. கனவில் உங்களுக்கு லக்ஷ்மி தாயின் பாத சுவடுகள் தோன்றினால் நீங்கள் அந்த அடையாளங்களை பின்தொடர்கிறீர்கள் என்றால் அதை மிகவும் சுபமான கனவாக கருத வேண்டும். தேவி லக்ஷ்மியின் அருள் உங்களுக்கு உள்ளது. மேலும் எதிர்காலத்தில் உங்களுக்கு அதிக செல்வம் மற்றும் சொத்துக்கள் கிடைக்கக்கூடும். இதனுடன் கனவில் கடவுளை காண்பதும் மிகவும் சுபமானதாக கருதப்படுகிறது. நீங்கள் கனவில் கடவுளுடன் பேசினால் அல்லது அவர்களை வணங்கினால் உங்களுக்கு வரவிருக்கும் காலம் சுபமானதாக இருக்கும். உங்களின் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கலாம். உங்களின் எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக நிறைவடையலாம். அதனால் தான் இந்த கனவை பற்றி ஒருபோதும் மற்றவர்களிடம் சொல்லக்கூடாது. மூன்றாவது கனவு என்னவென்றால், நீங்கள் கனவில் பூமாலை அணிந்திருப்பதை கண்டால் இது ஒரு அற்புதமான பலனை தரும் கனவாக கருதப்படுகிறது. இது நீங்கள் உங்கள் எதிரிகளை வென்ற வெற்றியின் சின்னமாகும். அதனால் தான் இந்த சுப கனவை கண்ட பிறகு நீங்கள் மீண்டும் தூங்கக்கூடாது. மேலும் இந்த கனவை பற்றியும் மற்றவர்களிடம் சொல்லக்கூடாது. நான்காவது கனவு, கனவில் யானையை பார்ப்பது. யானை மிகவும் சுபமானதாக கருதப்படுகிறது. நீங்கள் கனவில் யானையை பார்த்தால் அல்லது யானை சவாரி செய்தால் அது ராஜயோகத்தை கொண்டு வரும் கனவு. இந்த கனவை காணும் நபர் பெரும் செல்வத்தை சம்பாதித்து உலகத்தில் புகழ் பெறுவார். கனவில் யானை தோன்றிய பிறகு இதை பற்றி மறந்தும் மற்றவர்களிடம் சொல்லக்கூடாது. அடுத்ததாக ஐந்தாவது, கனவில் பாம்பை பார்ப்பது. அக்னி புராணத்தில் பாம்புகள் செல்வம் மற்றும் சொத்துக்களின் குறியீடாக கருதப்படுகின்றன. அதே போல கனவுல பாம்பு உங்களை கடிச்சிருச்சு அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல சகுனமா சொல்லப்படுது. இவ்வளவு நாள் நம்மை பீடித்திருந்த பீடை விலக போகிறது என அர்த்தம். அத்துடன் நமது கஷ்டம் மற்றும் வறுமை நம்மை விட்டு விலக போகிறது என்ற அர்த்தம். தீராத கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்களுக்கு தீர்வு கிடைக்குமாம். அதனால இந்த கனவையும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அடுத்ததாக ஆறாவது, கனவில் பசுவை காண்பது. கனவில் பசுவை பார்த்தால் அது ஒரு நல்ல கனவு. பசு மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை குறிக்கிறது. கனவில் வெள்ளை நிற பசு தனது காலால் தூசியை எழுப்புவது போல தோன்றினால் உங்கள் வறுமை மற்றும் துக்கங்கள் முடிவுக்கு வரப்போகின்றன. உங்களுக்கு அபரிமிதமான செல்வங்கள் கிடைக்கும். ஆனால் நீங்கள் இந்த கனவை ரகசியமாக வைத்திருக்க வேண்டும். கனவில் ஒரு பசுவை கண்டாலே ஒரு மனிதன் பணக்காரனாகி விடுவானாம். அதனால இந்த கனவு ரொம்பவே சுப பலனை தரக்கூடியது.
ஏழாவது, நம்ம கனவுல குதிரையை காண்பது. ஒரு இடத்தில் குதிரைகள் ஓடுவதை கண்டால் அல்லது நீங்களே குதிரை சவாரி செய்வதாக கண்டால் அது உங்கள் தலைவிதியை மாற்றுவதற்கான அறிகுறி. பண்டைய காலத்திலிருந்தே குதிரைகள் கௌரவம் மற்றும் பெருமையின் அடையாளமாக பார்க்கப்படுகின்றன. அதனால்தான் கனவில் பல குதிரைகள் தோன்றினால் இது செல்வம் மற்றும் செழிப்புக்கான அறிகுறி. அடுத்ததாக நம்ம கனவுல மீன்களை பார்ப்பது. உங்க கனவுல எந்த வகையான மீனையும் நீந்துவதை கண்டால் இது மிகவும் சுப பலனை தரக்கூடியது. ஏனெனில் கனவில் மீன் பார்ப்பது திடீர் பெரும் பணவரவை குறிக்கிறது. ஒரு கனவின் பலன் அடுத்த ஒரு மாதத்திற்குள் உங்களுக்கு கிடைத்துவிடும். அதனால் தான் இந்த கனவை பற்றியும் ஒருபோதும் யாரிடமும் சொல்லக்கூடாது. இப்போ இதுவரைக்கும் நம்ம பார்த்தது எட்டு கனவுகளை பத்தி சொன்னேன். இந்த கனவுகள் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்க ரகசியமா வச்சுக்கோங்க, மத்தவங்க கிட்ட சொல்லாதீங்க. சரி, இப்போ நம்ம கனவுல எந்தெந்த தெய்வங்கள் வந்தா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் நம்மளோட கனவுல வந்தாங்க அப்படின்னா நடப்பது யாவும் நன்மையில் முடியும் அப்படிங்கிறத சொல்றதுக்கு. முருகப்பெருமான் நம்மளோட கனவுல வர்றாங்க அப்படின்னா நீண்ட காலமாக நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். பெண் தெய்வங்கள், அதாவது அம்மன் நம்மளோட கனவுல வந்தாங்க அப்படின்னா உங்களோட எதிரிகள் வந்து பலமிழந்து போக போறாங்க அப்படிங்கிறத சொல்றதுக்கு. நீங்க கோவிலுக்குள்ள போகிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும் அப்படிங்கிறது அர்த்தம். கருப்பசுவாமி, முனீஸ்வரர் இந்த மாதிரி நீங்க காவல் தெய்வங்களை உங்களோட கனவுல பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அதே போல இந்த தெய்வங்கள்லாம் நம்மளுக்கு உறுதுணையா நம்மளுக்கு துணையா நிக்கிறாங்க அப்படிங்கிறதும் அர்த்தம். உங்களோட கனவுல சிவபெருமானையோ இல்லனா லிங்கத்தை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல காலம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இல்லனா சிவபெருமானுக்குரிய ருத்ராட்சத்தை நீங்க கனவுல பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நீண்ட காலமாக இருந்த நோய் குணமாகும் அப்படிங்கறது அர்த்தம். லக்ஷ்மி தேவியை உங்க கனவுல வந்தாங்க அப்படின்னா அது செல்வ செழிப்பிற்குரிய நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. கனவுல துர்க்கையம்மன் சிகப்பு நிற உடையில உங்களுக்கு காட்சி கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு மங்களகரமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். கனவுல நீங்க வாராகி அம்மனை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனை வந்து சரி செஞ்சு கொடுக்க போறாங்கன்னு அர்த்தம். சுவாமி ஐயப்பனை உங்களோட கனவுல பாக்குறீங்க அப்படின்னா உங்களது எதிர்காலத்தில் அனைத்து செயல்களிலுமே நேர்மறையான முடிவை பெறுவீர்கள் அப்படின்னு அர்த்தம். நம்மளுடைய குலதெய்வமும் இதுல அடங்குங்க. பெண் தெய்வங்களோ காவல் தெய்வங்களோ நான் சொன்ன முறையில இந்த மாதிரிலாம் காட்சி கொடுப்பாங்க. குறிப்பாக பெண் தெய்வங்கள்லாம் நம்மளுக்கு சுமங்கலி பெண்களாக காட்சி தருவாங்க. அவங்கள நாம பின்தொடர்ந்து போற மாதிரிலாம் கனவு வரும். காவல் தெய்வங்கள்லாம் பெரிய பெரிய அருவாள், வெள்ளை குதிரை நிக்கிற மாதிரி, சுடுகாடு இந்த மாதிரிலாம் கூட தெரியும். நம்மளுடைய குலதெய்வத்தோட கோவில் உங்களுக்கு கனவுல தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க கூடிய சீக்கிரம் குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களும் நம்ம கனவுல வர்றதுக்கு ஒவ்வொரு அர்த்தம் இருக்குங்க.
சரி, இப்போ இறந்தவங்களோ இல்லைன்னா நம்மளுடைய முன்னோர்களோ நம்மளுடைய கனவுல வந்தா என்ன அர்த்தம்னு பார்க்கலாமா? பொதுவாகவே இறந்தவங்க வந்து ஒரு வருஷம் கழிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கனவுல வந்தா அது நல்லது, அதுக்கு முன்னாடி வந்தா அது நல்லது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இறந்த முன்னோர்கள் கனவில் வருவது அது ஒரு நல்ல அறிகுறியாகவே சொல்லப்படுது. அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரலாம், இல்லைனா ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படும். அவங்க வந்து ஆசீர்வதிப்பது போல நம்மளுக்கு கனவு வந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா அவங்க வந்து நம்ம கனவுல அழுதுட்டு இருக்காங்க, இல்லைனா ரொம்ப கோபமா நம்மகிட்ட வந்து பேசுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைவேறாத ஏதாச்சும் ஆசை இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு வரப்போற ஏதாச்சும் ஒரு ஆபத்தை வந்து அதை குறிக்கலாம். கனவில் இறந்தவர்களுடன் நம்ம சாப்பிடுவது போல அல்லனா உயிரோடு இருப்பது போல காண்பது ஆகியவை நல்ல கனவுகளாக கருதப்படுகின்றன. இறந்தவங்களை கனவுல பாத்தீங்க அப்படின்னா உங்க மனசுல ஏதாச்சும் கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்களோட பேர்ல கோவில்ல நீங்க அர்ச்சனை பண்ணிடலாம். அப்புறம் இந்த விலங்குகள் பறவைகள் உங்க கனவுல வந்துச்சு அப்படின்னா, விலங்குகள் கனவுல வர்றது அப்படின்னா நமக்கு வரக்கூடிய ஆபத்துகள் பிரச்சனைகள் குறித்து எச்சரிப்பதாகவே சொல்லப்படுகிறது. சில சமயம் பறவைகள் பூச்சிகளை நம்ம கனவுல பார்க்கறது அவை வந்து நம்மளுக்கு நன்மையையும் மகிழ்ச்சியையும் செல்வத்தை வருவதற்கான வழியையும் உணர்த்தும் அறிகுறிகள். எறும்புகளை உங்களோட கனவுல பாக்குறீங்க அப்படின்னா நீங்கள் கடின முயற்சி எடுத்து உழைக்கும் விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். உங்கள் உழைப்பின் முழு பலனையும் நீங்கள் விரைவில் அடைய போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். காளை மாடு உங்க கனவுல பாக்குறீங்க அப்படின்னா உங்களின் அழகு, வசீகரம், உங்களுடைய பலம் அதிகரிக்க போகுது அப்படின்னு அர்த்தம். முதலையே உங்க கனவுல பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரும் துன்பம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். முதலை உங்களை கனவில் தாக்குவதாக கனவு கண்டால் பெரும் சிக்கல்கள் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதே முதலையை விட நீங்க பலசாலியாக இருந்து நீங்கள் அதனுடன் சண்டை போடுவது போல கனவு கண்டால் நீங்கள் வரப்போகும் பிரச்சனைகளை தவிடுபொடியாக்கி விடுவீர்கள் என்ற அர்த்தம். வவ்வாலை நீங்கள் கனவில் கண்டால் அது பயத்தை குறிக்கும். வவ்வால் உங்களை தாக்குவதாக கனவு கண்டால் நீங்கள் பயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். வண்டுகள் கனவில் வந்தால் அல்லது ஆறு முதல் எட்டு கால்களை கொண்ட பூச்சிகளை உங்களுக்கு கனவுல பாக்குறீங்க அப்படின்னா பல மடங்கு அதிகமான பிரச்சனைகள் உங்களுக்கு வரப்போகிறது அப்படின்னு அர்த்தம். தேனீக்கள் உங்கள் கனவில் வருவது பல மகிழ்ச்சியான விஷயங்களை உங்கள் வீடு தேடி கொண்டு வரப்போகிறது அப்படின்னு அர்த்தம். காகம் கனவுல வருவது பெரும்பாலும் வரவிருக்கும் சிக்கல்கள் அல்லது எச்சரிக்கைகளின் குறியீடாகவே கருதப்படுகிறது. குறிப்பாக ஒரு பெரிய ஆபத்து வரப்போகிறது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. அதிலும் நீங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் சில சமயங்களில் கழுத்தில் சாம்பல் நிற காகம் வந்தால் அது நல்ல சகுனமாக கருதப்படும். பல்லி கனவில் வருவது நிதி தொடர்பான பிரச்சனைகள் வரவிருப்பதை குறிக்கும். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா பாம்பு வந்து கனவுல வரும். இயல்பாக நமது கனவில் பாம்பு வந்தால் நமது குலதெய்வ வழிபாடு விடுபட்டுள்ளதாக காலம் காலமாக கூறப்படுகிறது. அதாவது குலதெய்வம் பாம்பு வடிவில் வந்து உங்களுக்கு வழிபாடு செய்ய சொல்லி உங்களுக்கு நினைவுபடுத்துகிறது அப்படின்னு அர்த்தம். கனவில் பாம்பு உங்களை விரட்டினால் அது வறுமை வரப்போகிறது அப்படின்னு அர்த்தம். எனவே இதனை வந்து நீங்க சுலபமா எடுத்துக்காதீங்க. பக்கத்துல இருக்கிற சிவன் கோவிலுக்கு வந்து சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க.
அதுவே பாம்பு வந்து உங்க காலை சுற்றி பின்னிக் கொள்வது போல கனவு வந்துச்சு அப்படின்னா சனி பகவான் உங்களை பிடிக்க போறாரு அப்படின்னு அர்த்தம். அதுவே உங்க கனவுல நீங்க ஒரு பாம்பை கொல்ற மாதிரியோ இல்லைனா ஒரு பாம்பு இறந்து கிடக்கிறத பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வர இருக்கும் ஆபத்து விலகி விட்டது அப்படின்னு அர்த்தம். இது தவிர உங்களுடைய கனவுல சில சாதாரண விஷயங்கள்லாம் வரும். நீங்க மரத்தை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை மேல மேல வளர போகுது அப்படின்னு அர்த்தம். புயல் உங்க கனவுல பாத்தீங்க அப்படின்னா உங்க மனசுக்குள்ள ரொம்ப ஒரு பெரிய குழப்பம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இறந்தவர்களின் சடலத்தை நீங்கள் கனவில் காண்பது சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பேய்கள் கனவில் வந்தால் பழைய பிரச்சனைகள் முடிய போவதாக அர்த்தம். திருமண கோலத்தை கனவில் கண்டால் சமூகத்தில் உங்களின் மதிப்பு உயரும். பசு நம்மை விரட்டுவது போல கனவு வந்தால் உடல் நலம் வியாதிகள் ஏற்படும். குழந்தைகள் கனவில் வந்தால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். யானை கனவில் வந்தால் பதவி உயர்வு கிடைக்கும். பூனை கனவில் வந்தால் உறவுகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தங்கம் கனவில் வந்தால் செல்வம் சேரும். இந்த மாதிரி சாதாரணமாவே ஒவ்வொரு கனவுகளுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த பதிவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல உங்களுக்கு எந்த மாதிரியான கனவுகள்லாம் இதுல வந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதோட இந்த பதிவை உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. அடுத்து வேறொரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.